வணக்கம் friends, welcome to triple M painting works. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த tata ace தான் சும்மா தெளிவாக சூப்பராக பெயிண்டிங் பண்ண போகிறோம். பாருங்கள், வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப மோசமான கண்டிஷன். கேபின் கூட பரவாயில்ல, தொட்டி வந்து வந்து ஸ்கிராப் கண்டிஷன் மாதிரி இருக்குது தொட்டி. அந்தளவுக்கு மோசமாக இருக்குது வண்டி. ஆனால் கஸ்டமர் வந்து இதே தொட்டியை சூப்பராக ரெடி பண்ணி கொடுக்க சொன்னார். பாருங்கள், வண்டியில் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் டிங்கர் பார்த்துக்கிறாங்க. வண்டி மொத்தமாக ஃபுல் வீடியோ காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வேலை இருக்குன்னு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அளவு இந்த வண்டியில் எப்படி வேலை இருக்குது, அந்த வேலையெல்லாம் எப்படி அரெஸ்ட் பண்ணுறோம், எந்த அளவுக்கு பக்காவாக போயிட்டு பாருங்கள். இந்த இடம் பாருங்கள், ஃபுல்லாக கிராக்கு. இந்த இடம்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு பேஸ்ட்லாம் பார்த்து அப்படியே அந்த உப்பி வந்துருக்கு பேஸ்ட்லாம். தெரியுதுங்களா எப்படி இருக்கு பாருங்கள். பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாக பபுள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி எல்லாம் பேஸ்ட்லாம் உப்பி போய் கிடக்கு. தெரியுதுங்களா? இந்த இடம்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், அப்படியே ஒரு வெடிப்பாயிட்டு இருக்கு பாருங்க பேஸ்ட்லாம். அந்தளவுக்கு பேஸ்ட் ஏற்றிக்கிறாங்க. இந்த இடம்லாம் பட்டியே பார்க்க அப்படியே பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க உள்ளெல்லாம். அந்த எல்லாம் கிராச் மார்க்லாம் அப்படியே இருக்குது. தெரியுதுங்களா? டோருக்குலாம் பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே பெயிண்ட் புரிஞ்சு போய் கிடக்குது பாருங்கள். அது மேலே பட்டி பார்த்து பேஸ்ட் பாட்டு அடிச்சா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் பார்க்காம அப்படியே அடிச்சுக்கிறேன் போன வாட்டி. நாங்கள் இந்த வாட்டி அதெல்லாம் பேஸ்ட் பட்டி பார்த்துட்டு சும்மா ஃபுல்லாக பக்காவாக ஸ்டாண்ட் பண்ணி சூப்பராக பண்ண போகிறோம். தொட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தொட்டி. தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹெவி ஒர்க்கு, ஃபுல்லாக அங்கங்கே பபுள்ஸ் மொத்தமாக ஃபார்ம் ஆகி மொத்தமாக உப்பி போய் கிடக்குது. ஆங்கிள்லாம் ஃபுல்லாக ரஸ்ட் ஆகிட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு வேலை பாருங்கள். மொத்தமாக ஸ்டாண்ட் பண்ணி தொட் அதை ரஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பபுள்ஸ்லாம் சுரண்டி எடுத்துகிட்டு பேஸ்ட்டு பட்டி பார்த்துட்டு ஒன்றுக்கு மூணு கோட் பெயிண்ட் அடிக்கணும் அந்த வண்டிக்கு. ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்தோம்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த ஆங்கிள்லாம் பாருங்கள், ஆங்கிள்லாம் மொத்தமாக துண்ணிட்டு இருக்கு ரெஸ்ட் அப்படியே. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வண்டியில் இருக்கிற வேலையே. வண்டியில் பார்த்தீங்கன்னா தூரத்தில் பார்த்தா ஒன்றும் இருக்காம தெரியும். ஆனால் கிட்ட போய் பார்த்தா ஃபுல்லாக பபுள்ஸ் ஃபார்ம் ஆகி ஃபுல்லாக ரஸ்ட்டு. இந்த ஆங்கிள்லாம் மொத்தமாக தின்னுட்டு இருக்குது அப்படியே ரஸ்ட்டு. இந்த இந்த டோருக்கு கீழே ஆங்கிள்லாம் பாருங்கள், எப்படி ஃபுல்லாக அந்த பபுள்ஸ் ஃபார்ம் ஆகி மொத்தமாக ரஸ்ட்லாம் தின்னுட்டு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பபுள்ஸ் பாருங்கள், அப்படியே வெடி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. ஸோ இந்த வண்டி எப்படி வேலை பார்க்குறோம், எத்தனை கோட் பெயிண்ட் அடிக்கிறோம், அதெல்லாம் பார்க்காம இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா டிங்கர் ஒர்க்லாம் பக்கத்துலேயே வச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பக்கத்தில் டிங்கர் ஒருத்தர் சொல்லி அவரண்டியே டிங்கர் ஒர்க் பார்த்தாங்க. பார்த்துட்டு அப்புறம் பேஸ்ட்லாம் பார்த்தாச்சு. பேஸ்ட் பார்த்துட்டு மொத்தமாக ஸ்டாண்ட் பண்ணுற பாருங்கள். பேஸ்ட்டு ஃபுல்லாக எமர் ஷீட் போட்டு பக்காவாக ஸ்டாண்ட் பண்ணுவோம். ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அந்த டோருக்கும் அந்த பேஸ்ட்டுக்கும் மட்டம் சூப்பராக வரும். அந்தளவுக்கு மட்டமாக பக்காவாக ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு பட்டி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்தளவுக்கு சூப்பராக மட்டமாக ஸ்டாண்ட் பண்ணுறாரு பாருங்கள். பெயிண்ட்லாம் அடிச்சிட்டு அப்புறம் வீடியோட அவுட்புட் பாருங்கள், இந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்கும்னு. சும்மா தரமாக வந்திருக்கும், கெத்தாக வந்திருக்கும். பாரு பாருங்கள், இப்போ பேஸ்ட் மொத்தமாக ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்.
எந்த அளவுக்கு நைஸாக இருப்பாருங்க பேஸ்ட்டு. ஃபுல்லாக சேண்ட் பண்ணிட்டோம். இது மேலே வந்து ப்ரைமர் அடிப்போம். ப்ரைமர் அடிச்சுட்டு பட்டி பார்ப்போம். தொட்டி பாருங்கள், தொட்டி ஃபுல்லாமே நிறைய பேஸ்ட் ஒர்க் ஃப்ரெண்ட்ஸ். தொட்டியில் தெரியுதுங்களா எந்த அளவுக்கு பேஸ்ட்டு பார்த்துக்கிற பாருங்கள் தொட்டியில். பேக்லாம் இந்த ஆங்கிள்லாம் பாருங்கள், பேக் ஆங்கிள்லாம் மொத்தமாக செத்துட்டு இருந்தது, ஒன்றும் இல்லை ஆங்கிளில். அதை மொத்தமாக பேஸ்ட்டு பார்த்துக்குறோம். அதையே ரெடி பண்ண சொல்கிறாரு கஸ்டமர், இந்த வண்டியை அப்படியே ரெடி பண்ணுங்கள், இந்த ஆங்கிள்லாம் நான் மாற்ற மாட்டேன்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் அந்த ஆங்கிள்லாம் அப்படியே ரெடி பண்ணி அப்படியே பேஸ்ட்டு பார்த்து அப்படியே ரெடி பண்ணிக்கிறோம். இது ஃபுல்லாக பபுள்ஸ் ஃபார்ம் ஆகி மொத்தமாக உறிஞ்சிது பெயிண்ட்லாம். அது மொத்தமாக சுரண்டி எடுத்துகிட்டு அது ஃபுல்லாக பேஸ்ட்டு பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆங்கிள்லாம் பாருங்கள் எவ்வளோ பேஸ்ட்டு இருக்கு பாருங்கள் வண்டியில். வண்டியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஒர்க்கு. அது மொத்தமாக சூப்பராக ரெடி பண்ணிவிட்டு பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு பேனலாம் ரிமூவ் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டு இதெல்லாம் ஸ்டிக்கர் பார்த்து இந்த இடம் இந்த இடம்லாம் பேஸ்ட்டு பார்த்து மொத்தமாக சேண்ட் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டு பேனல் ரிமூவ் பண்ணிட்டோம். நாங்கள் எல்லா வண்டியும் அடிக்குது தான், எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு சூப்பராக பக்காவாக பெயிண்ட் அடிப்போம். ஃப்ரண்ட்டு பேனலு, லப்பரு அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு சூப்பராக அடிப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ பேஸ் கோட் ஒன்று அடிச்சிட்டோம். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் கோட் அடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடிச்சுட்டு அங்கங்கே கிராச் மார்க்லாம் இருந்தது, அது ஃபுல்லாக மறுபடியும் பட்டி பார்த்துட்டோம். பட்டி பார்த்துட்டு இப்போ வந்து கேபினுக்கு வந்து பேஸ் கோட் அடிக்கிறோம். தொட்டி ஃபுல்லாக பேஸ் கோட் அடிச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ கேபினுக்கு வந்து பேஸ் கோட்டு கேபின் பாருங்கள், பட்டிலாம் டச்சப் பண்ணிட்டோம். டச்சப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு கோட் அடிக்கிறோம். கேபின் ஃபஸ்ட்டு கோட் அடிச்ச போகிறோம். தொட்டிக்கு வந்து இப்போ வந்து பேஸ் கோட் அடிச்சோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து செகண்ட் கோட் இது ஃபுல்லாக ஒரு கோட் ஆரஞ்சு அடிச்சிட்டோம். ஃபுல்லாக நிறைய ஒர்க் இருந்தது. ஸோ அதனால் வந்து நிறைய பேஸ்ட்டு பட்டி ஒர்க்னால ஒரு பேஸ் கோட் வந்து பிங்க் கலர் அடிச்சிட்டோம். அது மேலே வந்து ஒரு ஆரஞ்சு வந்து ஃபஸ்ட்டு கலர் ஃபஸ்ட்டு கோட் அடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் மொத்தம் மூணு ஷேட் கலர் இது பாருங்கள். இப்போ ஒரே ஷேட் தான் அடிச்சுக்கிறோம். இதுக்கடுத்து வந்து மறுபடியும் மூணாவது கோட் அடிப்போம். தொட்டி வந்து மூணு கோட் கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ வந்து கேபின் வந்து ரெண்டாவது கோட்டு. ஏன்னா தொட்டியில் எக்கச்சக்க வேலை, பேஸ்ட்டு பட்டி வேலை. ஸோ அதனால வந்து பேஸ் கோட்டு ரெண்டு பேஸ் கோட் அடிச்சோம் தொட்டிக்கு. ரெண்டு base coat plus final coat, மொத்தம் மூணு கோட் தொட்டிக்கு. இப்போ கேபினுக்கு அடிக்கிறோம் பாருங்க. கேபினுக்கு அடிச்சிட்டு போகிற அவுட்புட் பாருங்க எந்த சூப்பராக வந்திருக்கும்னு. வீடியோ எண்டில் பாருங்க இந்த அளவுக்கு தரமாக வந்திருக்கும்னு. ஸோ உங்கள்கிட்ட இதே மாதிரி சூப்பராக பக்காவாக ஒன்றுக்கு மூணு கோட் நாலு கோட் பெயிண்ட் அடிக்கணுமா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அண்ட் வீடியோ எண்டில் என் டிஸ்பிளேல நம்பர் கொடுப்பேன். உங்கள் வண்டி என்ன வண்டி என்ன கலர் எப்போ எடுத்தணும்னு சொல்லி புக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வண்டி எடுத்துன்னு வாங்க, சூப்பராக பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். வண்டியில் எந்த அளவுக்கு வேலை இருந்தாலும் பரவாயில்ல, தரமாக பண்ணி கொடுப்போம். பக்கத்தில் ஒரு tata ace நிற்குது, அந்த வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பக்கம் மேலே ஐ பட்டனில் கொடுக்க பாருங்க friends. Blue colour metallic blue, அது பெயிண்ட் ஃபுல்லாக சுரண்டி வச்சுக்கிறோம் பாருங்க. அதெல்லாம் சுரண்டிட்டு பக்காவாக பெயிண்ட் அடிச்சிருப்போம். அந்த வீடியோ வந்து மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், போய் பாருங்க. தரமாக பண்ணியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ் பெயிண்டிங்லாம். அவுட்புட் வந்து சூப்பராக வந்திருக்கும் அந்த மெட்டாலிக் ப்ளூ. ஸோ பின்னாடிலாம் பாருங்கள், எல்லோ கலர் வந்து பக்காவாக மாஸ்கிங் பண்ணி சூப்பராக அடிக்கிறோம். தொட்டி வந்து மூணு ஷேட் கலர் அடிச்சிட்டோம். இப்போ வந்து தொட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கோட் அடிக்கிறோம். ஃபர்ஸ்ட்டு ஒரு கோடு அடிச்சிட்டோம், பெயிண்ட் அடிக்கிற முன்னாடி ஒரு கோட் அடிச்சிட்டோம். தென் பார்த்தீங்கன்னா இப்போ தொட்டிக்குள்ளே ரெண்டாவது கோட்டு.
மேக்ஸிமம் நிறைய பேர் இந்த தொட்டிக்குள்ளே ரெண்டாவது கோட் அடிப்பாங்க, ஒரே கோட் தான் அடிப்பாங்க. நாங்கள் அப்படி கிடையாது, ரெண்டு கோட் அடிச்சா தான். ஆனால் வண்டி வந்து மோசமாக இருந்தது, அதனால வந்து மொத்தம் ஒன்றுக்கு ரெண்டு கோட் அடிக்கிறோம் தொட்டிக்குள்ளே. நாங்கள் நிறைய வண்டி பண்ணுறது தான். வெளியே வந்து ஒன்றுக்கு மூணு கோட் நாலு கோட் கூட அடிப்போம். ஆனால் தொட்டிக்கு வந்து ரெண்டு கோட் அடிப்போம் உள்ள. ஏன்னா தொட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பலகை வந்து உறிஞ்சிடுது. அதெல்லாம் மொத்தமாக சுரண்டி எடுத்துகிட்டு அது வந்து உட் ப்ரைமர்னு இருக்குது. அது உட் ப்ரைமர் வந்து ஃபஸ்ட்டு கோட் அடிச்சுட்டோம். இப்போ வந்து ஃபைனல் கோட் அடிக்கிறோம். இது அடிச்சுட்டு நல்லா பக்காவாக ஷைனிங் வந்து சூப்பராக இருக்கும். ஷைனிங் அந்த அளவுக்கு தெரிஞ்சு பாருங்கள். ரெண்டாவது கோட் அடிக்கும்போது உள்ள ப்ளூ கலரில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி வந்து பெயிண்டிங் மொத்தமாக கம்ப்ளீட் பண்ணி எல்லாம் அசம்பிள் பண்ணியாச்சு. அசம்பிள் பண்ணி இப்போ வண்டி டெலிவரி கொடுக்க போகிறோம் கஸ்டமருக்கு. பாருங்கள் அவுட்புட் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. வண்டி பிஃபோர் பார்த்து ஒரு ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருந்தது. நீங்களே பார்த்துருப்பீங்க பிஃபோர். இது எல்லாம் இந்த இடம் ஃபுல்லாக பேஸ்ட்டு பார்த்து அப்படியே பபுள்ஸ் வெடிப்பு வந்துருந்தது. அது மொத்தமாக சேண்ட் பண்ணிவிட்டு அதில் சுரண்டி எடுத்துகிட்டு பேஸ்ட்டு பட்டி பார்த்துட்டு ஒன்றுக்கு மூணு கோட் பெயிண்ட் அடிச்சுக்கிற வண்டியை. அவுட்புட் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. உள்ளெல்லாம் பாருங்கள், இன்டீரியர்லாம் காட்டுற பாருங்கள். லப்பர்லாம் பக்காவாக இருப்பாருங்க சூப்பராக. உள்ள டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் கிரே. உள்ள பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் சூப்பராக இருப்பாங்க. பளிச்சுன்னு எடுத்து கொடுத்து பாருங்க உள்ள பிளாட்ஃபார்ம் ப்ளூ கலரு. டேஷ்போர்ட்லாம் மெட்டாலிக் கிரே அடிச்சிட்டோம். நாங்கள் நிறைய வண்டி அடிக்கிறது தான். டேஷ்போர்டு வீலுக்கெலாம் மெட்டாலிக் கிரே அடிப்போம், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தொட்டிக்கு பாருங்கள், ஆரஞ்சு மூணு மூணு ஷேட் த்ரீ ஷேட் கலர். தொட்டியில் பாருங்கள் இந்த இடம் ஃபுல்லாமே ஃபுல்லாக பபுள்ஸ் ஃபார்ம் இருந்தது. இந்த ஆங்கிள்லாம் தெரிஞ்சு பார்த்தீங்களா? இந்த ஆங்கிள்லாம் ஃபுல்லாக பபுள்ஸ் இருந்தது. அது மொத்தமாக தட்டி எடுத்துட்டு பேஸ்ட்டு பட்டி பார்த்துட்டு ஒன்றுக்கு மூணு கோட் பெயிண்ட்டு தொட்டிக்கு சும்மா கிடையாது. ஒன்றுக்கு மூணு கோட் பெயிண்ட்டு, ரெண்டு பேஸ் கோட்டு, ஒரு ஃபைனல் கோட்டு. ஃபைனல் கோட்டு வந்து த்ரீ ஷேட் கலரு, மூணு shade light orange, dark orange, அதோட கொஞ்சம் டார்க் ஆரஞ்சு. எந்த அளவுக்கு தரமாக வந்துருக்கு பாருங்க தொட்டி. அண்ட் பேக் டோர்லாம் பாருங்கள், பேக் டோர்லாம் எந்த அளவுக்கு வேலை நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த இடம் இந்த ஆங்கிளாக மொத்தம் செத்துட்டு இருந்தது, ஒன்றும் இல்லை ஆங்கிள் இல்லை. அதை மொத்தமாக பேஸ்ட்டு பட்டி பார்த்து சூப்பராக ரெடி பண்ணியிருப்போம். தொட்டிக்குள்ளே அவுட்புட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எந்த அளவுக்கு ஷைனிங் இருக்கு பாருங்க தொட்டிக்குள்ளே ப்ளூ கலர்லாம். அதெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு கோட் ஃப்ரெண்ட்ஸ் தொட்டிக்குள்ளெல்லாம். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபர்ட் போட்டு இந்த வண்டி வேலை பார்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் எங்கள் வேலை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ நம்ம வீடியோ யாருன்னா புதுசாக வந்திருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் த்ரீ ஷேட் கலர் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் friends. Light orange, dark orange, கொஞ்சம் டார்க் ஆரஞ்சு. இந்த இடம்லாம் பாருங்கள், இந்த ஆங்கிள்லாம் மொத்தமாக பபுள்ஸ் இருந்துச்சு. எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக இந்த ஆங்கிள்லாம் பபுள்ஸ் இருந்தது. அது மொத்தமாக சுரண்டி எடுத்துகிட்டு தெளிவாக பண்ணிக்கிறோம் பாருங்க. தொட்டி அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு. கேபின் பாருங்கள், கேபின் அவுட்புட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்கள் வண்டி இதே மாதிரி தெளிவாக சூப்பராக ஒரு ஷோரூம் பீஸ் மாதிரி பக்காவாக பெயிண்ட் அடிக்கணுமா, கம்பெனி பெயிண்ட் அடிக்கணுமா, ஒன்றுக்கு மூணு கோட் நாலு கோட் பெயிண்ட் அடிக்கணுமா, கீழே டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேன். உங்கள் வண்டி என்ன வண்டி, என்ன கலரு, எப்போ எடுத்தோன்னு சொல்லி புக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வண்டி எடுத்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தரமாக தெளிவாக சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். ஃப்ரண்ட் எல்லோலாம் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக மஜாவாக இருப்பாருங்க. அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பில்டிங் அப்படியே தெரிஞ்சு பாருங்க, அந்த எல்லோ கலரில் ஃப்ரண்ட் பேனல் அப்படியே அந்த பில்டிங் தெரிஞ்சு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் குவாலிட்டியான பெயிண்டிங், அதுதான் தரமான பெயிண்டிங். எல்லாம் பிராண்டட் பெயிண்ட் வாடி இருக்குது.
ஷைனிங் எப்படி இருக்கோ அதே மாதிரி பக்காவாக ஷைனிங் ஒரு வருஷம் கேரண்டியாக கொடுப்போம். வீல்லாம் பாருங்கள், மெட்டாலிக் கிரே சூப்பராக இருக்குது. சேக்கப் ஜெல்லாம் பாருங்கள், மாஸ்கிங் பண்ணி அடிச்சது சும்மா தனியாக தெரியுது பாருங்கள், சும்மா சூப்பராக. இந்த அண்டர் செஸ்லாம் பாருங்கள், அண்டர் செஸ்லாம் ஃபுல்லாக பிளாக் கலர் அடிச்சிட்டோம் பாருங்கள். அவுட்புட் எப்படி இருக்கு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ரிலேட்டிவ் யாருன்னா பெயிண்டிங் ஒர்க் தேவைப்படுதா அவங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்பி ஏற்றுவாங்க, சும்மா சந்தோஷமாக பெயிண்ட் அடிச்சு ஏற்றுவாங்க, சும்மா தரமாக பண்ணி கொடுப்போம் வண்டியை. ஸோ கீழே டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேன். உங்கள் வண்டி என்ன வண்டி, என்ன கலரு, எப்போ எடுத்துன்னு சொல்லி புக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வண்டி எடுத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி சூப்பராக தெளிவாக ஒரிஜினாலிட்டியாக பண்ணி கொடுத்துடலாம். So thank you, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.